நின்று பாடினது. கோடல் கூங்கம் கோங்கம் குளிர் கூவிளம் மாலை குலாய சீர் ஓடு கங்கை ஒளிவன் பிறை சூடும் ஒருவனார் பாடல் வீணை முழவங் குழல் மொந்தை பண்ணாகவே ஆடுமாறு வல்லானும் ஐயாறுடை ஐயனே. திருஞானசம்பந்தர் திருவையாறு சென்று சந்நிதியிலே முன்னின்று தரிசனம் பண்ணுகிறார். என்ன தரிசனம் பண்ணார் அப்படின்னா, இறைவனுடைய திருக்கூத்து தரிசனம் பண்ணார். திருக்கூத்து தரிசனம் பண்ணார்னா என்னதுன்னு கேட்டால், இறைவனுடைய ஐந்தொழிலை சிந்தித்தார் அப்படின்னு அர்த்தம். சந்நிதியில சதாசிவ பெருமான் திருவுருவம் தானே, சிவலிங்க திருமேனி தானே இருக்கும். திருக்கூத்து எங்கே தரிசனம் பண்ணார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சதாசிவ பெருமானும் திருக்கூத்தாடுபவர் தான். ஐந்தொழில் செய்கிற திருமேனியெல்லாம் திருக்கூத்து திருமேனி தான். சுத்த தத்துவத்தில் சதாசிவ பெருமான் தான் ஐந்தொழில் செய்கிறார். இங்கேயெல்லாம் அனந்த தேவரும் ஸ்ரீகண்டன் செய்கிறார்கள். சுத்த தத்துவத்தில் விஞ்ஞானகலருக்காக அவர் தான் ஐந்தொழில் செய்கிறார். ஆகையினால அந்த ஐந்தொழிலை அவர் சிந்தித்திருக்கிறார். இந்த பதியத்தினுடைய பொருளை சேக்கிழார் பாடுறார். நீடு பெரும் திருக்கூத்து நிறைந்த திருவுள்ளத்து நிலைமை தோன்ற. அங்கே போய் நின்று தரிசனம் பண்ண பொழுது சிவபெருமானுடைய ஐந்தொழில் திருக்கூத்து ஞானசம்பந்த பெருமானுடைய மனத்திலே நிறைந்தது. மனத்தில் என்ன நிறைந்ததோ அதுதான் பாட்டில் வந்தது. அதனால நீடு பெரும் திருக்கூத்து நிறைந்த திருவுள்ளத்து நிலைமை தோன்ற ஆடுமாறு வல்லான் ஐயாற்றம் ஐயன் என்று நின்று பாடினார், ஆடினார், பண்பினோடும் பாடினார் அப்படின்னு சொல்லி பாடுறார். ரொம்ப ஆனந்தம் அவருக்கு. அந்த ஆனந்தத்தை சேக்கிழார் பெருமான் தன்னுடைய வாக்கில் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். ஆடுமாறு வல்லானும் ஐயாறுடைய ஐயன். மூணாவது வரியிலெல்லாம் வாத்தியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் வரியிலெல்லாம் அவன் சூடியிருக்கின்ற மலர்கள் மாலைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. தன்மை யாரும் அறிவாரில்லை, தன்மை பிறரால் அறியாத தலைவன் அப்படின்னு சொல்லி. தாம் பிறர் எல்கவே பின்னும் முன்னும் சில பேய்க்கணம் சூழ திரிதருவர். அவனுடைய தன்மை இன்னது இன்ன தன்மை என்ன அறியனா எம்மான் அப்படின்னு சொல்ல, யாராலும் அறியப்படாத தன்மை உடையவன், அவ்வளவு பெருமை உடையவன் முன்னும் பின்னும் பேய்க்கணம் சூழ பிச்சைக்கு போய் கொண்டிருக்கிறான். அது சொல்றார். பின்னும் முன்னும் சில பேய்க்கணம் சூழ திரிதருவர் துண்ண ஆடை உடுப்பர். தன்மை பிறரால் அறியப்படாதவன் தைக்கப்பட்ட ஆடையை உடுத்துகிறான். துண்ண ஆடை உடுப்பர். வீட்டிலெல்லாம் தைச்ச ஆடை உடுத்தினா திட்டுவாங்க, தரித்திரத்துக்கு அடையாளம் அப்படின்னுவாங்க. துண்ண ஆடை உடுப்பர், சுடலை பொடி பூசுவர், அன்னம் ஆளும் துறைய துறையானும் ஐயாறுடைய ஐயன். ஆளுதல் அழைத்தல் அப்படின்னு அர்த்தம். ஒரு அன்னம் இன்னொரு அன்னத்தை கூவி அழைத்தலுக்கு ஆளுதல் அப்படின்னு சொல்றோம்.
அந்த ஆளுதல் தான் அகவலுதலாக ஆகிறது. ஆ அதுவும் அதுதான். கூறு கூறு பெண் உடை, கூறு பெண் அப்படி அர்த்தம் பண்ணிக்கொள்ளுங்க. உடை கோவணம், உண்பது வெண்டலை. அங்கங்கே தனித்தனியாக பாட்டை அறுத்து கொள்ள வேணும். கூறு பெண், கூறுனா பங்கு, ஒரு பங்குல பெண்ணு, உடை கோவணம், உண்பதும் வெண்டலை, வெண்டலையில் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். மாறில் ஆறும் கொள்வாரில்லை. மாறில் மாறு காரணமாய், கோபம் காரணமாய். சில பேர் மாறுதல் என்பதுக்கு பண்டமாற்று அப்படின்னு அர்த்தம் பண்றாங்க. அப்படி வேண்டியதில்லை. இப்போ என்கிட்ட ஒரு நல்ல பொருள் இருந்தால் ஒருத்தருக்கு என் மேலே ஒரு அருவருப்பு வரும், பொறாமை வரும், எப்படியாவது அவங்ககிட்ட இருந்து அதை பிடிக்கலாம்னு யோசனை வரும். சிவபெருமான இடத்துல அவன் ஓடு வச்சிருக்கிறான், தலையை ஓடு வச்சிருக்கிறான், நாம் பிடிக்கலாம். யாராவது கோபப்பட்டோ இல்லை பொறாமைப்பட்டோ ஏதாவது வாங்கிக்குவோமா? அதாவது மாறில் ஆறும் கொள்வார் இல்லை. நல்ல ஆடை இருந்தால் நாம் வாங்கிக்கொள்ளலாம்னு நினைக்கலாம். அவன் துன்னல் ஆடை வைத்திருக்கிறான். அதுபோல் நல்ல பாத்திரம் வைத்திருந்தா வாங்கிக்கொள்ளலாம்னு நினைக்கிறான். அவன் மண்டை ஓடு வச்சிருக்கிறான். அது சொல்றார் மாறில் ஆறும் கொள்வார் இல்லை. அது மட்டுமல்ல, அவனுக்கு மாறாக இதை போல வேடம் கொள்ளுகின்ற தேவம் தெய்வம் வேற ஒன்றும் இல்லை. சிவபெருமானை தவிர வேற எந்த தெய்வமும் இப்படி இல்லை. இப்படி இல்லைன்னா இது சிவபெருமானுக்கு இழுக்கோ, அவங்களுக்கெல்லாம் பெருமையோ அப்படின்னு கேட்டா சிவபெருமானுக்கு இது இழுக்கல்ல, இதுதான் பெருமை. அப்ப இத்தகைய பெருமை வேற எந்த தெய்வத்துக்கும் இல்லை அப்படின்னு சொல்ல மாறில் ஆறும் கொள்வார் இல்லை. எனவே இந்த மாறில் ஆறும் கொள்வார் இல்லை என்பது ரொம்ப அருமையான தொடர், நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. ஒரு பொருள் பண்டமாற்று காரணமாய் ஒன்று கொடுத்து ஒன்று வாங்கல, என்கிட்ட இருந்து இதை கொடுக்குறேன், நீ உங்ககிட்ட இருந்து இதை கொடுத்துடு அப்படின்னு அவன்கிட்ட போய் எந்த பொருளையும் வாங்க முடியாது யாரும். இல்லை மா வாங்குவதற்கு யாரும் விரும்ப மாட்டார்கள். இன்னொன்று மாறு என்ற பகை, பகை காரணமாக அவன் மேல் பொறாமைப்பட்டோ வேறு வகையாலோ அதை கவர்ந்து கொள்ள வேண்டும் என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். இவனுக்கு மாறாக இத்தகைய வேடத்தை கொள்ளுகின்ற தெய்வம் வேறு ஒரு தெய்வம் இல்லை. இவனுக்கே இது உரியது. பிச்சை பாத்திரம் ஏந்தி இருப்பது, துன்னலாடை உடுத்தி இருப்பது, பெண்ணை ஒரு பாகத்திலே கொண்டிருப்பது இவனுக்கே உரியது. சுடலை பொடி பூசுவர் அன்னமாலும் மாறிலாரும் கொள்வார் இல்லை. மார்பில் அணிகலம் ஏறும் ஏறி திரிவர் இமையோர் தொழுதேத்தவே ஆறும் நான்கும் சொன்னானும் ஐயாறுடைய ஐயனே. ஆறும் நான்கும் சொன்னான் என்பது நான்கு வேதமும் ஆறு அங்கமும் சொன்னான் என்றர்த்தம்.
பண்ணின் நல்ல மொழியார் பவளத்துவர் வாயினார் எண்ணின் நல்ல குணத்தார் இணை வேல் வென்ற கண்ணினார் வேல் வென்ற இணை கண்ணினார். அப்படி அர்த்தம் பண்ணுங்க. இணை என்பது கண்ணுக்கு சேர்த்துக்கணும், இரண்டு கண் அல்லவா, அதனால இணை கண். இணை வேல் வென்ற கண்ணினார் வண்ணம்பாடி வலிபாடி தம் வாய்மொழி பாடவே அண்ணல் கேட்டு உகந்தானும் ஐயாறுடைய ஐயனே. அவன் வண்ணம் பாடுவான், அவனிடத்துல நாம் நின்று வண்ணம் பாடினா கேட்பான். வண்ணம் என்பது ஒரு பாட்டின் வகை. செய்யுள்ளே வருகின்ற ஓசை இருக்கு பாருங்க, அதுக்கு வண்ணம்னு பேரு. இருபது வண்ணம் தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறார். பின்னால வந்தவங்க அந்த இருபதை நூறு வண்ணமாக ஆக்கினார்கள். வல்லிசை வண்ணம், வல்லெழுத்தே நிறையா வரும், மெல்லிசை வண்ணம், நலிவு வண்ணம் அப்படின்லாம் இருக்குது. அது மாதிரி வண்ணம் பாடினா அவன் கேட்டு மகிழ்வான். வலி பாடி அவனுடைய வலிமையை பாட வேண்டும். அவனுடைய வலிமை என்ன? சங்கார தொழில், ஐந்து தொழிலுக்கும் தலைவனாயிருப்பது. வாய்மொழி பாடி, வாய்மொழி என்பது வேதம், அவன் சொன்ன வேதம், அதை அவன் எதிரே நின்று பாடினா அவன் சந்தோஷப்படுவான். அப்போ சந்நிதிக்கு சென்றா வண்ணம் பாடணும், வலி பாடணும், வாய்மொழி பாடணும். மூணுக்கும் தனித்தனியாக பாடணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு பதிகத்தை பாடினா மூணு அதில் வந்துடும். பதிகம் வண்ணம் உடையது, அவனுடைய வலிமையை பேசுவது, அவனால் சொல்லப்பட்டது, அதை அவன்கிட்ட பாடும். அப்படி கருத்து வச்சுக்கணும். வண்ணம் பா இந்த பாட்டில் வண்ணம் பாடி வழிபாடி வாய்மொழி பாடவே அண்ணல் கேட்டு உகந்தானும் ஐயாறுடைய ஐயனே. வேணலானை வெறுவ உரி போர்த்து உமை அஞ்சவே வானை ஊடறுக்கும் மதிசூடிய மைந்தனார் தேன் நெய் பால் தயிர் தெங்கு இளநீர் கரும்பின் தெளி ஆண் அஞ்சு ஆடும் முடியான். அபிஷேக பொருள் எல்லாத்தையும் சொல்லிட்டாருங்க. இதெல்லாம் கொண்டு அபிஷேகம் பண்ணணும்னு எங்கே சொல்லியிருக்குது அப்படின்னு கேட்டால் இதில் தான் சொல்லியிருக்குது. அடுத்த பாட்டு, எங்குமாகி நின்றானும் வியாபகம். இதை படிக்காதவங்கெல்லாம் யாதுமாகி நின்றாய் காளி அதை பிடிச்சிட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு அதுதான் படிக்க முடியும், அவங்க அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம எதுக்கு படிக்கிறோம், அதனால இதை சொல்கிறோம். எங்குமாகி நின்றானும் இயல்பு அறியப்படா மங்கை பாகம் கொண்டானும். இயல்பு அறியப்படாதவன் மங்கை பாகம் கொண்டான். மதிசூடும் மைந்தனும் பங்கமில் பதினெட்டுடு நான்குக்கு உணர்வுமாய் அங்கம் ஆறும் சொன்னானும். பதினெட்டுக்கும் நான்குக்கும் உணர்வுக்காக அங்கம் சொன்னான். ஆறங்கம் எதுக்காகன்னா வேதத்தை உணர்ந்து கொள்வதற்கு, புராணங்களை உணர்ந்து கொள்வதற்கு. ஆறங்கம் என்பதில் என்னென்ன இருக்குது? சொற்பொருள் இருக்குது, நிகண்டு இருக்குது, செய்யுள் இலக்கணம் இருக்குது, ஜோதிடம் இருக்குது. இல்லை, இதெல்லாம் வந்து அந்த பொருளை உணர்ந்து கொள்வதற்கு துணை கருவிகள். அதனால் அங்கம் ஆறுன்னு சொன்னானும் ஐயாறுடைய அடிகளை. ஓதி யாரும் அறிவாரில்லை.
அபரஞானத்தினாலே அறிய முடியாது. ஓதி அறிதல் என்பது சாஸ்திரங்களை கற்று அறிதல். ஓதி யாரும் அறிவாரில்லை. ஓதி உலகெல்லாம் சோதியாய் நிறைந்தான் சுடற் சோதியுட் சோதியான். சுடர் என்று நாம் எதை எதை சொல்லுகிறோமோ அந்த சுடற் சோதிக்குள் சோதியாய் நின்று அதனை செலுத்தி கொண்டிருக்கிறான். நாம் சோதி என்று எதை எதை நினைக்கிறோம்? சந்திரனையும் சூரியனையும் அக்னியையும் நினைக்கிறோம். அந்த சுடர்களுக்கு அவன் தான் ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறான். மெய் சுடருக்கெல்லாம் ஒளி வந்த பூங்கடல் அப்படின்னு மாணிக்கவாசகர் பாடுறார். சோதியாய் நிறைந்தான் சுடற் சோதியுட் சோதியான். வேதியாகி விண்ணாகி மண்ணோடு எரி காற்றுமாய் ஆதியாகி நின்றானும் ஐயாறுடை ஐயனே. விண்ணாகி மண்ணாகி எரியாகி காற்றாகி. எரி என்பது வல்லினம் போட்டிருக்கோம், இடையினம் போட்டிருந்தா தான் நல்ல பாடம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. ஒரு பாடபேதமும் இருக்குது. வல்லினம் போட்டிருந்தா எரி காற்றுனா வீசுகின்ற காற்றுன்னு அர்த்தம், இடையினம் போட்டிருந்தா எரியும் காற்றும் ஆகி என்று அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் வேதியாகி, வேதியாகி என்பதுக்கு வேதியவன் அர்த்தம், வேதியன் அர்த்தம் பண்றாங்க. அப்படி இல்லை, வேதிப்பானாகி. வேதித்தல் அப்படின்னா ரசவாதம் பண்றதுன்னு அர்த்தம். ரசவாதம் பண்றதுன்னா என்ன? செம்பு இருக்குது, அதுக்கு குளிகை, அதை பொன்னாக மாற்றுகின்ற ஒரு குளிகை இருக்குது. அந்த குளிகையை சேர்த்து குகையில் வச்சு ஊதினா அது பொன்னாக ஆகும். இதுக்கு வேதித்தல் அப்படின்னு பேர். அதை போல் மலத்தோடு கூடியிருக்கிற ஆன்மாவுக்கு திருவருளை சேர்த்து வேதித்து அந்த ஆன்மாவை வியாபக ஞானம் உடையவனாக அவன் ஆக்குவான். எனவே வேதிப்பான் அப்படிங்கிறது வேதியாகி என்று அர்த்தம் பண்ணுங்க. வேதியாகி விண்ணாகி மண்ணோடு எரி காற்றுமாய் ஆதியாகி நின்றானும் ஐயாறுடை ஐயன். இங்கே ஆகி நின்றான் என்பது அவனே அவையாக ஆயினான் என்பது போல அர்த்தம் இருக்குது. இதை போல தேவாரத்தில் பல இடம் வருங்க. இதை வச்சுக்கிட்டு எல்லாம் பரிணாமவாதம் பேசுவாங்க. சிவபரம்பொருளே ஐம்பூதமாக பரிணமித்தது அப்படின்னு சொல்லி, இதுதான் நிமித்த காரண பரிணாமவாதம்னு பேர். சைவ சித்தாந்தம் அப்படி சொல்லுவதில்லை. எனவே ஆகி நின்றான். எனவே இந்த தொடர் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஆகி நின்றானும் என்பது பரிணாமவாதம் பேசுவது. பரிணாமவாதம் சைவ சித்தாந்தத்துக்கு ஏற்றதில்லை. ஆகினால ஆகி நின்றான் என்பதுக்கு அவற்றோடு கலந்து அவையேயாக நின்றான், அத்துவித கலப்பை உணர்த்துவது அவையேயாக நின்றான் என்பது பரிணாம பரிணாமத்தை உணர்த்துவதில்லை. அப்புறம் வேதிப்பதற்காகத்தான் இவற்றை கொண்டிருக்கிறான். ஆன்மாவை வேதிப்பதற்காக இவற்றை கொண்டு அவன் செலுத்துகிறான் என்று. அதனால வேதியாகின்னு சொன்னார். வேதியாகி என்ற சொல் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். குறவ நாள் மலர் கொண்டு அடியார் வழிபாடு செய் விரவி நீரணிவார் சில தொண்டர் வியப்பவே பரவி நாள்தோறும் பாட நம் பாவம் பறைதலால். பறைதல்னா மெல்ல மெல்ல தேய்தல்னு அர்த்தம். அரவம் ஆர்த்து உகந்தானும் ஐயாறுடை ஐயனே.
உரை செய் தொல்வழி செய்து அறியா இலங்கைக்கு மண். இலங்கை அரசன் தொல்வழி செய்து அறியாதவன். அவனை சொல்றார், தொல்வழி தொன்று தொட்டு வருகின்ற நெறி. தொன்று தொட்டு வருகின்ற நெறி என்ன? திருக்கையிலைக்கு சென்றால் இறைவன் அமர்ந்திருக்கின்ற இடம் என்று கருதி அதை வலம் வர வேண்டும், வணங்க வேண்டும். அதை விட்டு நான் போகிறதுக்கு இது இடையூறாக இருக்குது, இதை அப்படி தள்ளி வை அப்படின்னு சொல்லி போகக்கூடாது. எனவே அந்த பழைய மரபுப்படி வராமல் அவன் மாறி நின்றான். அதனால் அவன் தண்டிக்கப்பட்டான். அது சொல்றார், உரை செய் நூலிலே சொல்லப்பட்ட தொல்வழி செய்து அறியாத இலங்கைக்கு மண் வரைசை தோள் அடர்த்து மதிசூடிய மைந்தனார் கரைசை காவிரியின் வடபாலது திருவையாறு என்ன ஸ்தலம் காதலான் அரைசை மேகலையானும் ஐயாறுடை ஐயனே. அரைசை மேகலை அரையில் அணிந்த ஆபரணம் என்ற பொருளில் வருகிறது, பொது பொருளில் வருகிறது. மாலும் சோதி மலரானும் அருகிலா வாய்மையான். சோதி மலர் ஒளியுடைய மலர் என்று தாமரை மலரை குறித்தது. காலங்காம்பு வைரங் கடிகையன் பொற்கழல். இந்த தொடருக்கு பாடபேதங்கள் வேறு இருக்குது, சரியான பொருள் விளங்கவில்லை என்று குறிப்பிடுகிறார்கள். காலம் காம்பு வைரம் கடிகையன் பொற்கழல். காலத்தை கடிதலை உடையவன் அவனுடைய பொற்கழல். காம்பு வைரம் அணிந்த பொற்கழல். காம்பு என்பது ஒரு ஆடைக்கு பேர், பட்டாடைக்கு பேர். வைரம் மணி தெரியும், அதை அணிந்த பொற்கழல் என்று அர்த்தம் பண்ணுங்க. காலங்கடிகையன் காம்பு வைரம் அணிந்த கடலன் அப்படி அர்த்தம் பண்ணி கொள்ளுங்க. கோலமாய் கொழுந்தீன்று பவளந்திரண்டதோர் ஆல நீழல் உள்ளான். இது ஒரு வருணனை. ஆல நீழல்ல எழுந்தருளி இருக்கிறான். அந்த ஆல மரம் இருக்குதே, கோலமாய் கொழுந்தின்று அழகா கொழுந்து என்றது, அது பவளமாக திரண்டது. இந்த ஆலம் பழத்தை சொல்றார். அப்ப கோலமாய் கொழுந்தின்று பவளம் திரண்டதோர் ஆல நீழல் உள்ளானும் ஐயாறுடை ஐயனே. இன்னொரு குறிப்பு ஞாபகம் வைத்துக் கொள்ள வேணும். அவன் எழுந்தருளியிருந்த ஆலம் இந்த ஆலம் இல்லை. கோலமாய் கொழுந்தின்று பவளம் திரண்ட ஆலம் இல்லை. இது நாம பார்க்குற ஆலம். அவன் கல்லால் இருக்கு பாருங்க, அதுல இந்த லட்சணமெல்லாம் கிடையாது. அது சின்ன சின்ன விழுதுகளை உடையதாக இருக்கும். ஆள் என்ற பொதுமை பற்றி இப்படி வர்ணனை பண்ணினார்களே ஒழிய வேறு வகையாக அதுக்கு அர்த்தம் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. அதை குறிப்பை ஞாபகம் வைத்துக் கொள்ளும். கையில் உண்டு உழல்வாரும் கமழ் துவர் ஆடையால் மெய்யை போர்த்து உழல்வாரும் உரைப்பன மெய்யல.
அவர்கள் இதை போல சில கிரியைகளைத்தான் ஞானம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நின்றுட்டு சாப்பிட்றது, கையில் ஏந்தி சாப்பிட்றது, இதுதான் ஞானம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. உடம்பை போர்த்தி கொள்வது இதுதான் ஞானம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் அவங்க சொல்லுவது மெய்யல்ல என்பது கருத்து. மைகொள் கண்டத்து எண்டோள் முக்கண்ணான் கடல் வாழ்த்தவே ஐயம் தேர்ந்து அளிப்பானும் ஐயாறுடைய ஐயன். ஐயம் தேர்ந்தளிப்பான், நமக்கு உண்டாகிய ஐயத்தை ஆராய்ந்து தெளிவு செய்பவன் என்று அர்த்தம் பண்ண. ஐயம் தேர்ந்தளிப்பானா பிச்சை தேர்ந்தளிப்பான்னு அர்த்தம் பண்ணாதீங்க, இந்த இடத்துல அப்படி அர்த்தம் இல்லை. ஐயம் தேர்ந்தளிப்பான் கடல் வாழ்த்துதலினாலே, சிவபெருமானை வழிபடுதலினாலே தத்துவ ஞானத்திலே உங்களுக்கு ஏதாவது ஐயன் தோன்றுமானாலும் அந்த தோன்றும் ஐயத்தை தெளிவு செய்வான். ஐயன் தேர்ந்தளிப்பானும். நிறைய பேருக்கு தியானம் பண்ணிட்டு இருக்கிற பொழுதே சில விளக்கங்கள் கிடைக்கும், பூஜை பண்ணிட்டு இருக்கிற பொழுதே சில விளக்கங்கள் கிடைக்கும். அதை சொல்றாருங்க. பலிதிறந்துழல் பண்டங்கன், பண்டரங்கன் என்ற சொல் பண்டங்கன் வந்தது. மேய ஐயாற்றினை கலிகடிந்த கையான், கலி கடிந்த கை, வறுமையை வென்ற கை. கலி என்ற சொல்லுக்கு வறுமைன்னு பேர். கடிதல்னா நீக்குதல். கற்றாங்கெரியோம்பி கலியை வாராமே செற்றார் சொல்றமில்ல, அந்த மாதிரி. கலி கடிந்த கையான் கடற்காழியர் காவலன் ஒலிகொள் சம்பந்தன் ஒண்டமிழ் பத்தும் வல்லார். ஒலிகொள் சம்பந்தன் பதிகம் பாட வல்ல சம்பந்தன் அர்த்தம். பதிகத்துக்கு இந்த புராணங்களை தொடர்ச்சியாக கதை பாடி அதுக்கெல்லாம் ஒலிமாலை அப்படின்னு பேர். இவரே சொல்லுகிறார், சூதன் ஒலிமாலை என்றே கலிக்கோவை சொல்லே அப்படின்னு சொல்லி. எனவே ஒலிகொள் சம்பந்தன் என்பதுக்கு பதிகம் பாடுதலிலே வல்ல சம்பந்தர் என்று அர்த்தம் பண்ணும். ஒலிகொள் சம்பந்தன் ஒண்டமிழ் பத்தும் வல்லார்கள் போய் மலிகொள் விண்ணிடை மன்னிய சீர் பெறுவார்களே.